தொண்டு செய்து மறைந்த தமிழறிஞர்களுக்கும், தமிழ் மொழியை தங்கள் மூச்சாக கொண்டு தங்கள் வாழ்வையே அதன் வளர்ச்சிக்கு ஈந்த மாமனிதர்களான தமிழ் நெஞ்சர் doctor S R Govindan, N R Govindan, Tamil வள்ளல் தமிழ் தொண்டர் நாகை தெய்வத்திரு ரா தங்கராசு அவர்கள், தெய்வத்திரு கா சண்முக சுந்தரம் அவர்கள், தெய்வத்திரு மாலதி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் அனைவர்களின் ஆத்மாக்களும் ஆத்மாக்களுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக நாம் அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி வணக்கம் செலுத்துவோமாக. அவர்களின் நினைவு நம்மை நெறிப்படுத்தட்டும். நன்றி. இப்போது நாம் நிகழ்ச்சியை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். கவிதை.